அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் 5 கிரக நிலைகள் 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஆவணி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதி உட்பட 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் மாதத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் வலுவுடன் 5 கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அதற்கு பிறகு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி லாபஸ்தானத்திற்கு வருவது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாதத்தின் துவக்கத்தில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் 2ஆம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த கிரகநிலை மாறுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். புதிதாக நிலபுலங்கள், வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் மிக நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியுடன் இணைந்து அவரும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகம் மிக அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆவணி 22 24 வரை அஷ்டமத்தில் சஞ்சரிப்பார். அந்த தருணங்களில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற அனைத்து தருணங்களுமே சந்திரனின் அமைப்பால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நல்லதொரு மாறுதல் முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. 10ஆம் இடத்தில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முழு ஆட்சி பலத்துடன் அமர்கிறாருங்க. சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான 10ஆம் இடத்திற்கு வருவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானும் வக்ரகதியில் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்கு செல்கிறார். இதுவும் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரக மாறுதலும் பல்வேறு விஷயங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்திருக்கிறது. கேது விரயஸ்தானத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ராகு 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவால் திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய குருவும் ஆவணி 26ஆம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த மாதத்தின் இறுதியிலிருந்து குருவின் அமைப்பு காரணமாகவும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்க இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சூரியன், ராகு, வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி மற்றும் ராசியின் அதிபதி உட்பட பல கிரக நிலைகள் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக குரு, சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் அதீதமான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வரவை விட செலவுகள் அதிகரித்தாலும் செலவை கட்டுக்குள் வைப்பதற்கான வாய்ப்பு குரு பகவானுடைய சுப பார்வை மிக அபரிவிதமாக கொடுக்கிறது. எனவே இந்த மாதத்தின் கடைசியில் இருந்து நல்ல வளர்ச்சி மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. 10ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்ததால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் இருந்த தடைகள் விலகுகிறது. நீங்கள் நினைத்தபடி விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணத்தை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். குடும்பத்தில் கவலை அளித்து வந்த பல விஷயங்கள் தற்போது சாதகமாக மாறுகிறது. கல்வியிலும் சரி, உத்தியோகம், வருமானம் என அனைத்திலும் இருந்த பிரச்சனைகள் விலகி மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தக்க தருணத்தில் உதவி கொடுக்கக்கூடிய அமைப்பை ராகு கொடுக்கிறாருங்க. சிறு சிறு உடல் உபாதைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு உடல் நலத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சிறு சிறு விஷயங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் தற்போது முற்றிலும் விலகி நல்ல ஒற்றுமையும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி லாபஸ்தானத்தில் அமர்வது சொந்தமாக வீடு, வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக உணர்ந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் சனி மாறி இருப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உயர் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு இணக்கமான ஒத்துழைப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே உத்தியோக ரீதியாக இருந்த சிரமங்கள் அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சூரியன், ராகு, சனி மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த கிரகநிலைகள் அனைத்தும் மிக அனுகூலமாக சஞ்சரிப்பதால் லாபமும் விற்பனையும் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். அரசாங்க ஆதரவு மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. புதிய தொழில் துவங்குவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கனகச்சிதமாக அமைகிறது. உற்பத்தி அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு எதிர்பார்த்ததை விட வளர்ச்சி மிக சிறப்பாக அமைய போகிறது. புதிய வாய்ப்புகள் தொழில் ரீதியான விஷயங்கள்ல அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தொழில்துறையில மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் ரீதியான விஷயங்கள்ல அசூர வளர்ச்சி கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக அமையுங்க. மனதில் ஏற்பட்ட அமைதி அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகிறது. எதிர்பாலினத்தரால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கலகமூட்டும் விஷயங்கள் அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. திரைப்படம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் உங்களது முதலீடுகளை அதிகரிக்கலாம். அவற்றில் அதிக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவை சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் ஓரளவிற்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு கருத்து வேறுபாடுகளை தெரிவிக்க வேண்டாம். அப்படி தெரிவிப்பதால் சில சிக்கல்கள் உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் சுக்கிரன், செவ்வாய் உட்பட பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். பல்வேறு விஷயங்களில் நல்ல வாய்ப்பு கிடைப்பதோடு தடையில்லாமல் முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையோ சிரமத்தையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வித்யாகரராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பும் வக்ரகதியில் இருப்பதால் நீங்கள் எதிர்பாராத கல்வி முன்னேற்றம் என்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. கல்வியில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு மாறுவது இந்த ஆவணி மாதத்தில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உழைப்பிற்கேற்ற விளைச்சல் நன்றாக அமையும். சூரியன் செவ்வாய் மிக சாதகமாக சஞ்சரிப்பதால் அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் தக்க தருணத்தில் மிக அற்புதமாக கிடைக்கும். விவசாயத்துறையில் புதிதாக நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அற்புதமான வாய்ப்புகளும் மிக அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் பொறுப்பேற்ற கிரகநிலைகள் பெண்மணிகளின் நலனுக்கு பல சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே குடும்ப நிர்வாகத்தை பொறுப்பேற்று செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு வருமானத்திற்குள் செலவை சமாளித்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து நிம்மதியும் மனநிறைவும் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஆவணி மாதத்தில் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் அதீத நன்மை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு.